கேள்விகள் கேட்பது எல்லோருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கேள்வி கேட்பது, அதற்கு பதில் சொல்வதும் வழக்கம். கேள்வி பதில், அந்த பதில் தெரிந்திருந்தால் அதுக்கு சொல்லலாம். பதில் தெரியவில்லை என்றால் சொல்லாமல் விட்டுவிடலாம். நிர்பந்தம் செய்ய முடியாது. ஏன் இந்த கேள்வி கேட்டாய் என்று அவருக்கு தோன்றியது அந்த கேள்வி. அந்த கேள்வி எனக்கும் பதில் கேள்வி சொல்ல முடியும். அங்கே விவாதங்கள் வரும். ஒரு ஒருவர் கேள்வி கேட்டால் அதற்கு பதில் கேள்வி கேட்பது புத்திசாலித்தனம். நேரடியாக பதில் சொல்ல வேண்டாம். மேற்கு அதுக்கு எதிரான ஒரு கேள்வியை நீ எழுப்பினால் அவர்கள் திக்குமுக்காடி விடுவார்கள். அவர்கள் மனதிலே ஒரு பதிலை வைத்திருப்பார்கள். அந்த பதில் இல்லை என்கும்போது அவர்கள் மறுதளிப்பார்கள், தவறு என்பார்கள். நீ ஒரு பதில் கேள்வி கேட்டால் அவர் சிந்திக்க வைக்கும். இப்படித்தான் கேள்வி பதில் பதில் கேள்வி என்று வரும். எப்பொழுதுமே கேள்வி கேட்பது சுலபம், பதில் காண்பதுதான் கடினம். அதற்காக ஆராய வேண்டும், நேரத்தை செலவிட வேண்டும். அது எதற்கு அவசியமா? உன் கேள்வி உன்னுடையது, எனது பதில் என்னுடையது, அத்தோடு முடிந்தது. அதை பற்றி விவாதிக்க என்ன இருக்கிறது? நீ சொல்வதையெல்லாம், நீ கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டுமா? நான் சொல்வதை பதிலெல்லாம் நீ கேட்க ஒத்துக்கொள்வாயா? இல்லை அல்லவா? எதற்காக அந்த கேள்வி? எதற்காக அந்த பதில் நீ எதிர்பார்க்கிறாய்? இதையெல்லாம் ஒரு விவாதத்திற்கான விஷயம்தான். உலகத்திலே அப்படித்தான் நடக்கிறது. எந்த நாட்டிலும் எல்லா நாட்டிலும் எல்லார் மக்களின் மனதிலும் இப்படித்தான் கேள்விகள் இருக்கிறது, பதில்களும் வருகிறது. சமாதானமும் இருக்கும், சண்டையும் இருக்கும், கோபமும் இருக்கும், பொறுமையும் இருக்கும், எல்லாமே கலந்து இருக்கும். எனவே ஒரு கேள்வி கேட்பது, அதற்கு பதில் சொல்வது, இதையெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது.